எந்த வாயால வேதாத்தியனம் பண்ணினாலோ அந்த வாயால ராமாயணம் சொல்றான். தெய்வங்களுடைய கல்யாணம் நான் முத நாள் சொன்ன விஷயம்தான். அந்தந்த சக்தியை வெளிப்படுத்துறதுக்கு தான் கல்யாணம்னு பேர். அவர்கள்லாம் நித்திய தம்பதிகள். இப்ப அப்பா அம்மாவுக்கு சஷ்டத்தை பூர்த்தி பண்ணி வைக்கிறோமோன்னு நான் எதுக்காக? அஷ்டதிக் பாலகர்கள், ஆயுர் தேவதை, நவக்கிரகங்கள். ஒரு சொல்ல சொன்னா பொருள் ஞாபகம் வரும். இந்த ரெண்டும் பிரியவே பிரியாது. அது மாதிரி இணை பிரியாத தம்பதிகள். ராமாயணமோ மகாபாரதமோ இன்னி பேர் திரும்பி திரும்பி அதையே தானே சொல்றோம். நாம திரும்ப திரும்ப ராமாயணம் சொல்றோம், பாரதம் சொல்றோம், பாகவதம் சொல்றோம், ஸ்காந்தம் சொல்றோம். ஏன் சார் வேற சப்ஜெக்டே கிடையாதா? புதுசு புதுசா சப்ஜெக்ட் பேசக்கூடாதா? நீங்க புதுசு புதுசா சப்ஜெக்ட் பேசினா நன்னா இருக்குமே அப்படின்னா புதுசு புதுசா பேரை வேணா மாத்திக்கலாமே தவிர சப்ஜெக்ட் இதுதான். சத்சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வம். இங்க நம்ம பேசும்போது அந்த விஷயத்தை தாண்டி பேசக்கூடாது. இந்த சப்ஜெக்ட் வைஸ் இந்த இந்த தர்மங்களை சப்ஜெக்ட்னா சப்ஜெக்ட் வைஸ் பேசுறதுக்கு இது என்ன கிளாஸா? சப்ஜெக்ட் வைஸும் பேசலாம். சப்ஜெக்ட் வைஸ் பேசுறதுக்கு இந்த விஷயம் நமக்கு தர்மம் தான். தர்மம், ஆச்சாரம், நீதி, பகவத் குணம், இதை கலந்து கொடுக்கறது தான் விஷயமே. இதுல வம்பு பேசக்கூடாதுங்கிறது தான் முக்கிய விஷயம். அது மாதிரி சொன்னவா நிறைய பேர் இருக்கு, நிறைய பேர் இருக்கு இருந்தா சொல்றவாளும் இருக்கா. நிறைய பேர் உபன்யாசத்துக்கு வரா, நன்னாவும் சொல்லுவா, மனசுல வாங்கிப்பா. வாக் சுத்தி வேணும். ராமாயணத்துல இந்த குசலவர்கள் சொல்ற ராமாயணத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா அதுக்கு வால்மீகியே சொல்றார், தௌத்து காந்தர்வ தத்வஜ்ஞோ மூர்ச்சனாஸ்தான கோவிதம். இப்படி வரிசையா சொல்லின்னு வந்துட்டு எந்த வாயால வேதாத்தியனம் பண்ணினாலோ அந்த வாயால ராமாயணம் சொல்றான். எந்த வாக்குனால வேதாத்தியனம் பண்ணினார்களோ அந்த வாக்குனால ராமாயணம் சொல்றார்கள். அப்படி அந்த சப்தம் ஒரே வார்த்தைய நமக்கு தெரிஞ்ச வார்த்தையை வாத்தியாரை கூப்பிட்டு சொல்ல சொல்லி நாம ஏன் பணம் கொடுக்கணும்? அதை நாமே சொல்லிட்டு போலாமே. அந்த ஸ்ரீ சூக்தத்தை நாமே சொல்லலாமே. நாம சொல்றதுக்கும் அவ சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்க ஒரு தடவை தான் சொல்லியிருப்பேன். அவர் அத்தியன பிரக்கிரியில எட்டு வருஷம் பத்து வருஷம் அதை சொல்லியிருக்கார் அவர். அப்ப அந்த வாக்குனால சொல்லும் போது அது மந்திரமாறது. தெய்வங்களுடைய கல்யாணம் நான் முத நாள் சொன்ன விஷயம்தான். அந்தந்த சக்தியை வெளிப்படுத்துறதுக்கு தான் கல்யாணம்னு பேர். அவர்கள்லாம் நித்திய தம்பதிகள். நீங்க கல்யாணம் பண்ணி வச்சாலும் பண்ணி காட்டினாலும் அவ தம்பதி தான். ஆதர்ச தம்பதி, ஆதி தம்பதி அப்படிங்கிறத இப்போ ஒரு கல்யாணம் மாதிரி புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த புராணங்கள்ல சொன்னதை நாம இன்னைக்கும் சொல்றோம். அப்படின்னா இது எதற்காக சொல்றதோ கேட்கறதோ சொன்னதோ எதற்காக அப்படின்னா, இப்ப அப்பா அம்மாவுக்கு சஷ்டத்தை பூர்த்தி பண்ணி வைக்கிறோமோன்னு நாம எதுக்காக?
வைதீகமா உள்ள விஷயத்தை விட்டுருங்க. சஷ்டத்தை பூர்த்தி எதுக்காகன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. அது வந்து பண் கம்பல்சரி பன்னெண்டே ஆகணும். நீங்க நன்றி தெரிவிக்கிற விஷயம் அது. இந்த அறுபது வருஷம் நீங்க டிராவல் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக இருந்த சஷ்டி சம்வத்சர தேவதை, நட்சத்திர தேவதை, அஷ்டதிக்பாலகர்கள், ஆயுர் தேவதை, நவக்கிரகங்கள், மகரிஷிகள், சப்த மகரிஷிகள், பஞ்சபூதங்கள், இத்தனை பேருக்கு அங்க பூஜை உண்டு. ஒரிஜினலா சஷ்டத்தை பூர்த்தி பண்ணிக்கணும்னு ஒருத்தர் நினைச்சா நூத்தி இருபத்தி எட்டு கலசம் வச்சுதான் பண்ணிக்கணும். நூத்தி இருபத்தி எட்டு குடம் வைக்கணும். அத்தனை தெய்வங்களை ஆவாகனம் பண்ணணும். அங்க இத்தனை பேருக்கும் thanks சொல்ற மாதிரி அது பண்ணிக்காமையே இருக்க முடியாது. ஆனா குழந்தைகளை கவனிச்செல்லாம் அதுல குழந்தைகள் கழுத்து போடுவா கீழே. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கணும், நம்மளை இப்படி படி வாழ வச்சு படிக்க வச்சு. அது மாதிரி நமக்கு அப்பா அம்மா, அம்மா எப்பன் இல்லையா, ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ அப்படிங்கிறா காளிதாசன். எப்பேற்பட்டவர்கள் அவர்கள், வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ, சொல்லும் பொருளும் போலே அப்படிங்கிறார். முத நாளே சொன்னேன், ஒரு பொருளை பார்த்தா சொல்லு ஞாபகம் வரும், ஒரு சொல்ல சொன்னா பொருள் ஞாபகம் வரும். இந்த ரெண்டும் பிரியவே பிரியாது. அது மாதிரி இணை பிரியாத தம்பதிகள்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.